வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போ நிற்கிறது வந்து சிலாபம் முன்னேஸ்வரத்தில். இப்போ சிலாபம் முன்னேஸ்வரத்திலிருந்து நம்மளோட அடுத்த பயணம் வந்து புத்தளத்தை நோக்கியது. இப்போ வந்து நாங்கள் சிலாபத்திலிருந்து புத்தளம் போகிறதுக்கு
Continue on B79 for 2 kilometers.
சிலாபத்திலிருந்துன்னா நாங்கள் என்ன சிலாபத்தில் இல்லை, முன்னேஸ்வரம் இருக்கிற இடத்துல இருக்கிறோம். இங்கேருந்து சிலாபம் டவுனுக்கு போய் டவுன்லேருந்து தான் புத்தளம் போகணும். இப்போ வாங்க அப்படியே மோட்டர் பிளாக்கில் சிலாபம் டவுனை கடந்து புத்தளம் போவோம். இப்போ சிலாபம் டவுனை கடக்கும்போது நமக்கு கொழும்புக்கு போகிறதுக்குரிய பாதை வந்து குறைஞ்ச தூரம் தான். இப்போ நம்ம திருகோணமலையிலேருந்து வந்ததால் நமக்கு திருகோணமலையிலேருந்து 260 கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. ஆனால் இப்போ இங்கேருந்து 70 கிலோமீட்டரில் நமக்கு கொழும்புக்கு போய் கொள்ளையிலும். அப்போ வாங்க சிலாபம் டவுனுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம்.
In 50 meters at the roundabout, continue straight to stay on Puttalam, Colombo Road, A3. In 150 meters at the roundabout, take the third exit onto Colombo Puttalam Road, Puttalam, Colombo Road.
ரெண்டு சைட்ல வார பொக்ஸ் கூட்டுவோமாடா. வடியா இருக்கா? இதுல குருநாள் இருக்கு, கொழும்புல இருக்கு, ஊருக்கு இருக்கலாம். எல்லாத்துக்கும் எவ்வளவு சைக்கிள் கலர். இப்போ நாங்கள் கடந்து வந்த டவுன் தான் வந்து, இப்போ நாங்கள் கடந்து வந்த நகரம் தான் சிலாபம் நகரம். இப்போ நாங்கள் சிலாப நகர்லேருந்து புத்தளம் பிரதான வீதியில் போயிட்டுருக்கோம். இந்த ரோட்டால் வந்து அனுராதபுரம் போகலாம், மன்னார் போகலாம், யாழ்ப்பாணம், வவுனியா, வேண்டுமானால் குருநாகலுக்கே போகலாம். அப்படி 4-5 இடத்துக்கு போகக்கூடிய, முல்லைத்தீவு எல்லா இடத்துக்குமே போகக்கூடியது. அதாவது நார்த்தன் சைட்டில் இருக்கிற எல்லா இடத்துக்குமே போகக்கூடிய ரோட் தான் இந்த ரோட். நார்த்தனுக்கு போகிறதுக்கு நிறைய ரோட் இருக்குது. அதே மாதிரி அதுகளில் ஒன்று தான் இது. அப்போ நாங்கள் இப்போ இங்கேருந்து புத்தளம் போகிறோம். புத்தளம் டவுன் போகிறதுக்கு முதல் நாங்கள் ஒரு இடத்துல நிப்பாட்டி சாப்பிடணும். வாங்க போயிடுவோம். கடல் கடல் கருப்பு. அது அந்த தெரிகிறதான் வந்து அனல் மின்சாரம்.
திருப்பி ஏதோ அடிக்கிறானோ மியூசிக்கல் எதுவும் நடக்க போதும், மியூசிக்கல் ஷோ. ஏன்னா இப்போ நாங்கள் முந்தின நாள் வந்து நாங்கள் ஒன்றும் இருக்கல, போலீஸ் எல்லாம் இருக்கவே இல்லை. நாங்கள் முந்தின நாள் வந்து பண்ணாங்க நாங்கள் மேனேஜர்.
இவ்வளோ தான் நான்
ஓ, நான் வந்து முதல் முதல் போட்டோ போட்டேன், அங்கேருந்து தான் போட்டோ போட்டேன். அந்த காற்றால எல்லாம் நான் அங்கேருந்து பார்த்தேன்டா வடிவாக தெரியும். அங்கே நான் ஏற்கனவே காட்டியிருப்பேன், இந்த வீடியோவில் பார்த்துருப்பான். சிமெண்ட் மில்லுன்ற மேலே 9வது மாடியில். வா, முதல்ல உள்ள நடந்து போகக்கூடிய மாதிரி ஏதோ செய்திருக்கு. இவ்வளோ நாள் 3 தரத்துக்கு ஏதோ வந்து போயிட்டேன். நீங்கள் வந்து என்ன இந்த இதை கவனிக்கல, உள்ள நடந்து போகிறதுக்கு மாய கொண்டு அடிச்சுக்கிட்டு இருக்கானோ.
இதா
இந்தா அந்த தெரியுதானே பவர் பிளான்ட் இருந்ததெல்லாம் சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் நின்று பார்த்தா வடிவாக தெரியும்.
ஓ அதான் அனல் மின் நிலையம்.
அது அனல் மின் நிலையம், coal plant, boat service. Boat service ஒன்று இருந்திருக்கு என்ன படத்தை?
இந்த இடைக்கு
அந்த இருக்குது.
வழிதான்.
நியூ புத்தளம் ஜெட்டி 200 100. பாத்தியா கடற்கரை தண்ணி சேராக இருக்குது.
அது கலரா கிடையாது.
ம் அஞ்சு அனல் மின் நிலையம் இந்தா சுத்துது. அனல் மின் நிலையம் இல்லை, இது வந்து காற்றாலை.
அதால
அந்த சைடு போயிலுமாண்டு பார்ப்போம் என்ன போய் நாம்பே.
ஒரு சார்ஜிங் கேபிள் ஒன்று வாங்கணும் 90 டிகிரியில். இதுக்கு இப்படியே வச்சு கொண்டு சார்ஜ் போடக்கூடிய மாதிரி வருமா வராதா? இப்போ நம்ம போகிற ரோட் வந்து குருநாகல் ரோட், சரியா? புத்தளம் குருநாகல் ரோட், சரியா? இப்போ நானும் ஏற்ற வந்தனே இந்த ரோட்டெல்லாம் போனேன். நான் உன்னை ஏற்ற வாரத்துக்கு இந்த ரோட்டால் வந்தேன். ஆனால் இப்போ நம்ம அனுராதபுரம் நாளை போவோம் இல்லை, நாளை போகிறோம் இந்த ஹார்பர் ரோட் இதுக்குள்ளால. இதுக்கு அனுராதபுரம் வவுனியா போகிறதுக்கு இந்த ரூட்டால் போவோம். அங்கே போய் திரும்பும்போது சொன்ன மன்னார் போகிறதுக்கு இதால் போகணும், அதால் போகணும். இதுக்குள்ளால போய் மன்னார் போகிறதுக்கு ஒரு ரோடு இருக்குது. ஆனால் மன்னாருக்கு வர பஸ்ஸெல்லாம் அதெல்லாம் போகும். இந்த அவங்களுக்கு கிட்ட தானே இந்த ரோட். இப்போ நம்ம போகிறோம் வந்து குவேனியை பார்க்குறது, இது குவேனி சந்தி. நம்ம இப்போ போக ரெண்டு சாமான் வாங்கிட்டு போகிறோம்.
வேற
போக ரெண்டு சாமான் வாங்கிட்டு போகிறோம். ஒரிஞ்சின்ற தூவல் இங்கே இருக்குது, ஒரிஞ்சி தூவல் பார்த்து வச்சிருக்கேன், வாங்கிட்டு போகிறோம். இந்த பேக்கு ஃப்ரீயாக தானே கிடக்கு, பேக்கில் இடம் கிடக்கு தானே. இந்த ஒரஞ்சி தூவல் ரெண்டு வாங்க போகிறோம். இப்போ என்னட்ட இங்கே சாமான் கிடக்கு, என்னட்ட ரெண்டு பேக்கெல்லாம் இருக்குது. இங்கே
எல்லாம் கொண்டு இன்னும் சேர்த்துருக்கெல்லாம் பிரச்சனை. எனக்கு அந்த டஸ்ட்டை பார்த்தோன்னே விருப்பம் இல்லை. நானே போகிறேன் வலிக்கிறேன் பிறகு.
70ல் போட்டணும், போயிடலாம். ஒரு நாள் டவுனுக்கால் டவுனுக்கால்
அங்கால வீதம் காட்டு இல்லையே.
ஒரு பக்கத்தில் வீதம் காட்டு இல்லை. இதில் நேராக போனால் சரியா, நேராக போனால் வந்து மன்னார். சரி, இப்போ நம்ம நேராக போக போகிறது இல்லை, நம்ம வந்து இங்கே வலது கை பக்கம் திரும்ப போகிறோம். இது வந்து போகுது புத்தளத்துக்கு. இப்போ நம்ம புத்தளம் டவுனுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இந்தியாவில் டவுன் தானே இது, இதுக்குள்ளேயும் டவுன் இருக்குது. இதுக்குள்ளால போனால் திருப்பி அந்த மன்னார் ரோட்டுக்கு போய் சேரும்.
புத்தளத்து பஸ் ஸ்டாண்டு முன்னுக்கு இருக்குது. இந்த கழுவை பக்கம் போனால் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இது வந்து பஸ் ஸ்டாண்டு, இது பஸ் ஸ்டாண்டு. இதுக்குள்ள கல்முனை அம்பா மட்டக்களப்புக்கு பஸ் இருக்குது. கல்முனை மட்டக்களப்புக்கு பஸ் இருக்குது இங்கேருந்து.
அதால போகணும்.
கபரணையால் போய் போகும். கபரணை வரையில் இதாக போய் கபரணையிலேருந்து போகும்.
கவர்னால இது வந்து
ஓ, நீங்கள் கபரணையாலாம் வந்து நீங்கள் அதுவும் கபரணையாலாம் வந்து.
இரவு
ஏன்
கந்தலாயெல்லாம் வந்து வருது.
எல்லாம் வந்து மாதிரி
இது கந்தலாயில் வருது.
அப்போ
இது அந்த கந்தலாய்க்கு பக்கத்தில் ஒரு அதால் ஒரு இது ஒன்று உள்ளால நீங்கள் முதல்ல இருக்கா சொன்னீங்க, அதால் போகலாம் சுற்றி வயக்காட்டால வர்றது.
வயலுக்குள்ளால வந்தீங்களா?
ஓ,
வயலுக்குள்ளாலாம் வரும் அது சரியா? கந்தலா டவுனுக்கு போய் ரவுண்டு போட்டுக்கு போய்த்தான் வரும்.
அங்கேயும் போய் தான் வந்தது.
ஓ,
ஆனால் இரவுல வர அப்படியா வருது?
அப்படிதான்.
இங்கேருந்து போகலே அதே மாதிரியா போகுது.
இங்கேருந்து போக அதே மாதிரி தான் போகும். இங்கேருந்து போக குளக்கட்டால போய் அப்படியே போயிடும். குளக்கட்டால போய் கந்தளாய்க்குள்ளே இறங்கி அப்படி போகும். ஒரு நாள் டவுனெல்லாம் தாண்டிட்டோம் சரியா? இப்போ ஒரு நாளில் இப்போ புத்தளம் டவுனெல்லாம் தாண்டிட்டோம். எனக்கு காட்ட வேண்டிய ஒரு இது ஒன்று மறந்துட்டேன். பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு இன்னொரு ரோட்டு ஒன்று இருக்குது. அது நீங்கள் வந்தால் இனிமேல் எங்கேயால வந்தால் ஏதோ இந்த இருக்கு. இதுதான் வளிமண்டல திணைக்களம் புத்தளத்துக்குரிய காற்று அந்த இதெல்லாம் வச்சு கணக்கீடு செய்கிறது.
இதுதான் குவேனி சந்தி, சரியா? இதுதான் அந்த நூல் நூற்றுறா. அனுராதபுரத்தில் இருந்தவ. ஆனால் இது வந்து சீமந்து கம, சீமந்து ஊர் தான் இந்த ஊர் பேர் சீமந்து கம. இப்போ இங்கே தான் வந்து நம்ம ஒரு மாத காலமாக தங்கி இருக்கேன். ஆ? அவங்க குவேனி ஒரு சிங்கள பெண்ணான கருதுறாங்க. அதில் அவங்க இங்கே அந்த ஊருக்கு வச்சிருக்காங்க. வரலாற்றில் இடம் பிடிச்ச ஒரு சிங்கள பெண்ணுன்னு சொல்லி வச்சிருக்காங்க. குவேனி என்ற பேர் வந்து சிங்களம் தான். குவேனி என்று சொல்லி தமிழில் பேர் இல்லை பாரு. குவேனி இல்லை, குமுதினி அப்படி இப்படி என்ற பேர். இங்கே பாரு, இந்த இருக்கு வீடு. இந்த வீட்டுக்காரன் தான் நாங்கள் இருக்கிற வீட்டு ஓனர். அவன் அந்த வீட்டுக்காரர் அக்கா. எங்களோட வீட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் எங்களோட அரண்மனை.